சூரியன் வந்து ஒரு நட்சத்திரம், சுய ஒளி உள்ளது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம், ஷார்ட் ஸ்டார்னு சொல்லுவாங்க, சின்ன குட்டி சூரியன். இவரை போலவே எத்தனையோ சூரிய குடும்பங்கள் இருக்கு. நம்ம வந்து 12 ருத்ரர்களை மாச மாச வடிவத்தில் ருத்ரர்கள் ஆதித்தர் 12ன்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்து ஆரியன் ஸ்டார் கூட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் திருவாதிரை நட்சத்திரம். என்ன அதே போல் யூனிவர்ஸில் நிறைய இடத்துல அப்போ நம்ம 27 நட்சத்திரத்தை பார்க்குறோம். 27 நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு நட்சத்திர கூட்டம். அந்த கூட்டத்திலேருந்து ஒளிகள் வருது. இப்போ ஒரு லாங்காக ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடில் இப்படி நேராக போகிற லைட்டுக்கு எதிரக்க சிவப்பு லைட்டாக கண்ணுக்கு தெரியும். அது வந்து கிட்டத்தில் இருக்கிறது பெரிய லைட்டாட்டம் இருக்கும், கொஞ்சம் இதில் இருக்கிறது நடு லைட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறது சின்ன லைட்டாக இருக்கும். அதே போல் இந்த நட்சத்திர கூட்டத்தில் சின்னதாக பெருசாக இதெல்லாம் தெரியும் போது அதெல்லாம் இப்படி கலெக்ஷனாக பார்க்கும்போது இப்படி ஒரு கொம்பு, இப்படி ஒரு வடிவம், இப்படி வந்து ஒரு ரிஷப மாட்டம், கண்ணு மூக்கு காதெல்லாம் இருக்கிறது தான் ரிஷபத்துக்குள்ளே இருக்கிற கார்த்திகை ரோகிணி மிருகசீஷம். இது லைட்டுகள்லாம் அந்த ரேடியேஷனை கொடுக்கும்போது இந்த வடிவம் தெரியும். அந்த நட்சத்திர கூட்டம் ரிஷபராசிக்கு உள்ள நட்சத்திர கூட்டத்தில் அந்த வடிவம் தெரியும். அப்போ இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ஸ்டாரோடையும் நிறைய நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சுடர், சூழொளி, சூழொளி நம்ம சூரிய குடும்பத்தோடு சூழ்ந்து இருக்கிற ஒளி. இதைத்தான் மாணிக்கவாசகர் சொன்னார், சோதியே சுடரே சூழொளி விளக்கு. அவர் ஃபுல்லாக அஸ்ட்ரானமி தான் பாட்டாக பாடி வச்சிருக்காரு. அந்த 6 நட்சத்திர குறியை போட்டு ஒரு பானைக்குள்ள ஒரு மனுஷனை பரியட் பண்ண இடத்துல எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ அது வந்து என்ன சித்திர எழுத்துக்கள்னு சொல்லப்படும். அந்த சித்திர எழுத்துக்கள்ல 6 ஸ்டார் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு பேர் கார்த்திகை நட்சத்திரம். 6 முகம் கடவுள் வந்து கார்த்திகை நட்சத்திரம்னு தானே சொல்கிறோம். இது ஒன்றுக்கு ஒன்று பேக்ரவுண்டில் இது இருக்குது. நட்சத்திரன்றது சீட் ஆஃப் ஸ்டார். அதனால நம்ம சங்கல்பம் பண்ணும்போது நட்சத்திரம் சொல்லி ராசி சொல்லி செய்யலாம். Why? Because I born in this star seed அப்படின்னா அங்கேருந்து வந்த நியூட்ரினோ, அங்கேருந்து வந்த நியூட்ரினோ நம்ம தாயோடைய கருவில் நமக்கு உசுரை கொடுத்துட்டு போயிருக்கு.
அப்போ பால் வந்து கறந்த உடனே அது ஒன்றுமே தெரியாது. அது அடுப்பில் வைக்கும்போது இப்படி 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 அலையாட்டம் வரும். இந்த அலை கொஞ்ச நேரத்தில் திக்கான ஆடையாக வரிடும். ஆனால் அந்த லிக்விடில் இருந்து இந்த செமி சாலிடு ஆடையாக வர்றதுக்கு இடையில ஒரு வெப்பம் வந்து அது வந்து இப்படி திகிரிதத்தம் பண்ணுது. அந்த நடனத்தில் அது உயிர் கிடைக்குது. அதுபோல் நம்ம தாயோடைய கருக்குள்ள உயிரை ஊட்டுறது ஒரு சூரியருடைய நியூட்ரினோ. அது millions of neutrino crossing our body every minute, every seconds. அதுதான் நமக்கு நரை திரை முதுமை இவைகளை கொடுக்குது. அந்த பாசிங் ரேடியேஷன் இல்லாட்டினா நமக்கு நரைக்கவும் நரைக்காது, எதுவும் வராது, எதுவுமே நடக்காது. இங்கே வச்சிருக்க செம்பருத்தி பூவை இப்படி பார்த்தோம்னா நல்ல மொட்டு முதிர்ந்து இருந்துச்சுன்னா நைட்டே பறித்து பூக்கூடையில் வச்சுருந்தோம்னா காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பார்க்கையில அது விரிஞ்சுக்கிட்டு நிற்கும். 8-9 மணிக்கு செடியில் எப்படி பூக்குமோ அதே போல் பூக்கும். அப்போ 10 மணிக்கு மல்லிகைப்பூ மூட்டெல்லாம் பறித்து நம்ம நல்ல மாலையாக கட்டி சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலே அதுவை பூக்கிறத நிறுத்த முடியாது. Because tropical temperature, we are living in the India is a tropical area. இந்த டெம்பரேச்சருக்கு அந்த மலர்கள் வேகமாக வளருது. இதே ஆஸ்திரேலியா 13 டிகிரி சவுத்தில் இருக்குது. அது ஒரு தொட்டியில் நானும் ஒரு மாதம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், பூக்கும் பூக்கும் பூக்கும்னு. அது நல்ல செம்பருத்தி மொட்டு இருக்கு, ஒரு மாசமா இருக்கு அதே வடிவத்தில். நான் இருந்தா இந்த பூ எப்போ மொட்டு விட்டுச்சு ஆண்டி, இது விட்டு 6 மாதம் ஆச்சு ஆண்டி, இன்னும் பூவே வரல ஆண்டி. ஏய், இந்த மாதிரி மொட்டு இருந்துச்சுன்னா மறுநாள் எங்களுக்கு பூத்துருப்பா, இது என்ன இப்படி இருக்குன்னா, it's climate is 18 degree centigrade. அந்த காற்றுடைய அமைப்பு வந்து -4 டிகிரி. காற்று வந்து இங்கெல்லாம் ஜில்லிப்பாக இருக்குது, விரல்லாம் ஜில்லிப்பாக இருக்குது. இயற்கையாக அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் 18 டிகிரின்னு அவன் போடுறேன். ஆக்சுவலாக பனி தான் விழலை, பனி விழுகிற அளவுக்கு கூட ஜில்லிப்பு இருக்குது, அது வளர மாட்டேங்குது. வெண்டி செடியை அங்கே கொண்டு போய் போட்டோம்னா முளைக்காது. அதுக்கு 15 டிகிரி சென்டிகிரேட் அப்படின்னு ஒன்று இருந்தாத்தான் அந்த வெயிலும் காற்று மண் இதெல்லாம் சேர்ந்து தண்ணி ஊற்றிட்டோம்னா வெண்டி முளைச்சி வரும். அதே போல் மார்கழி மாதத்தில் பூக்கிற பூவுக்கு 16 டிகிரி டெம்பரேச்சர் 4:30லேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கணும். மிஸ்ட் இருக்கும் மார்கழி மாதம், குளிர் இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாக்க அதுக்கு மேலே இன்னொரு ஜாக்கெட் போடுவோம், இல்லாட்டினா ஒரு கோட்டை மாட்டிக்கிட்டு தெரியும். அந்த டெம்பரேச்சரில் வர்ற அந்த மாம்பூ பிஞ்சு விடும்.
அந்த பிஞ்சு தான் மாசி மாசத்துல மா வடுவாக கிடைக்குது. புரியுறதா? அது 90 நாள் போனால் தான் நமக்கு வடு வடிவம் வருது. புரியுறதா? அப்போ 16 டிகிரி சென்டிகிரேட் இருக்கையில் மாம்பூ ஒரு கொத்து இப்படி பூத்துச்சுன்னா அந்த கொத்து ஃபுல்லாக பிஞ்சு இருக்கும். அந்த temperature it is favourable for it is a comfort biological atmosphere. அப்போ இந்த நட்சத்திரங்கள் மார்கழி மாதத்தில் வர்ற நட்சத்திரங்கள் அவைகள் ஜிலிப்பத்தான் கொடுக்கும். நம்மளுடைய டெம்பரேச்சரும் அது மாதிரி தான் இருக்கும். So we are need to understand ஜோதிய சுடரே சூழொளி விளக்குன்னா, ஜோதினா தீபம் ஏற்றுற தீபம், விளக்கு ஏற்றுறது, அடுப்பு ஏற்றுறது, இதெல்லாம் ஜோதி. சுடர்னா நம்மளை நடத்திக்கிட்டு போகிற சூரியன். சூழொளி விளக்குனா இந்த சுடரை சுற்றி இன்னும் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கு, அவைகள் தான் நம்மளுக்கு சூழொளி விளக்கு. அதைத்தான் மாணிக்க வாசகர் அஸ்ட்ரானமி வடிவத்தில் இது பாடி வச்சார். ஓகே, அது நட்சத்திரம். So the third part of panchangam is நட்சத்திரம். அடுத்து ஃபோர்த்து பார்ட் வந்து யோகங்கள்னு இருக்குது. 27 யோகங்கள். இந்த பஞ்சாங்கத்தை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு சித்திரை மாதம் குரோதி வருஷம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்துச்சுல்ல, அந்த ஞாயிற்றுக்கிழமை இது நாள் வந்து ஞாயிறு, அதுக்கு திதி வந்து சஷ்டி திதியில் பிறக்குது. அடுத்து வந்து நட்சத்திரம் திருவாதிரை. அந்த நட்சத்திரத்துக்கு அப்புறம் அதிகண்ட யோகம், அதிக அவ்வளோ வரைக்கும் போட்டிருக்கு மெசேஜ். அதிகண்ட யோகம்னா சந்திரன் அதிபதி அதுக்கு. அதுக்கப்புறம் கரணம் வந்து தைதுளை கரணம் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த அதிகண்டன்றது தை மாசத்தையில் பூச நட்சத்திரம் இருக்கையில் பூசம் தை மாசன்றது மகரத்தில் இருக்கும் சூரியன், பூச நட்சத்திரன்றது கடகத்தில் இருக்கும் சந்திரன். அந்த பௌர்ணமி அன்னைக்கு விஸ்கம்ப யோகம்னு யோகத்தில் முதல் யோகம் அஸ்வினின்னு சொல்கிறோம்ல நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம். அதே போல் 27 யோகம் இருக்குது. 27 யோகத்துக்கு முதல் யோகத்துக்கு பேர் விஸ்கம்ப யோகம். அது கடகராசியில் பிறக்கும், பூச நட்சத்திரத்தில் பிறக்கும். அதுக்கு யோகாதிபதி அந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் யோகாதிபதி. அவயோகாதிபதினு ஒன்று இருக்குது. ஆறாவது நட்சத்திரத்தோடைய அதிபதி அவயோகாதிபதி. அப்போ ஹஸ்த நட்சத்திரத்துக்கிட்ட போனீங்கன்னா ஆறாவது நட்சத்திரமாக வரும். பூசம், பூசத்துக்கு அப்புறம் ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம். ஆறாவது நட்சத்திரமாக வர்ற அது அது உண்மையாக அது இல்லை. இங்கே ஏழாவது நட்சத்திரத்தில் சூரியன் திருவோணத்தில் இருக்கும்போது பூச நட்சத்திரத்தில் இருக்கிற சந்திரனுக்கு பௌர்ணமி. அவயோகாதிபதி இவர் சந்திரன்.
அப்படியே அப்படி வரும். சாதாரணமாக நினச்சிக்கோங்க, யோகாதிபதி நட்சத்திரத்திலேருந்து 6வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அதுக்கு அதிபதி யாரோ அவர் தான் அவயோகாதிபதினு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. யோகங்களுக்கு அவயோகாதிபதியும் ஒன்று உண்டு. அது வந்து 4ஆம் பார்ட்டாக பஞ்சாங்கம். 5வது பார்ட்டு கரணம். திதியில் 2 திதியை ரெண்டாக பிரித்தோம்னா கரணம். ஒவ்வொரு திதிக்கும் 30, அதாவது 15 திதிக்கு 30 கரணம். மொத்தம் கரணம் 11 தான். சரகரணம் 4, வேகரணம் 7, மொத்தம் 11. அமாவாசை பௌர்ணமியில் சகுனி விஷ்டின்னு பேர். அது வந்து ஸ்திரகரணம். அது அப்புறம் வந்து சதுர்பாதம், அப்புறம் வந்து ஹிம்ஸ்துக்குனி அப்படின்னுட்டு இந்த புழு அப்படின்னு 4 கரணம் இருக்கு. அந்த 4 கரணத்துக்கு ஸ்திரகரணம், மற்றதுக்கெல்லாம் சரகரணம்னு பேர். அது திதியில் 2, திதியில் ஒவ்வொரு திதிக்கும் 2 கரணம் வரும். அது மொத்தம் 5 புரிஞ்சுக்கிட்டீங்க.
திதி திதி பார்க்கல மேடம், ஏன் பார்க்கணும்? அதாவது அதுலேயே வந்துடாது அது.
திதி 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 15 இருக்குல்ல.
ஆமாம்.
பௌர்ணமியில் மொத பாதம் வந்து பௌர்ணமி மொத கரணம் வந்து மொத கரணம் வந்து சதுர்பாதம் வரும். ரெண்டாவது கரணம் பாலவம் வரும். பாலவம் தான் கரணத்தில் மொத கரணம். அதுக்கு பவகரணம்னு வரும், அதுதான் மொத கரணம். அதுக்கப்புறம் பாலவம். மொத கரணத்துக்கு சூரியன் அதிபதி, ரெண்டாவது கரணத்துக்கு சந்திரன் அதிபதி. இந்த வருஷம் சஷ்டி திதியில் அந்த திதிக்கு கரணம் வந்து தைதுளை. அதுக்கப்புறம் வந்து வர்றது வந்து இந்த வருஷ பிறப்பு வந்து தைதுளையில் பிறந்திருக்க. இதெல்லாம் நம்ம 5 பஞ்சாங்கத்தில் 5 பாகங்கள். அவ்வளவு போதும் என்று நினைக்கிறேன். இன்று
திதி, நட்சத்திரம், யோகம், கரணம்.
ஆஹா
நாள் திதி,
4 திதி நட்சத்திரம் யோகம் கரணம். 4ன்றது
நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். அது புரிஞ்சிருச்சு மேடம்.
5.
இப்ப சூரிய உதயம் எப்படி பஞ்சாங்கத்துல பார்க்கறது மேடம்?
சூரிய உதயம் மாதத்துக்கு மாதம் வித்தியாசப்படும். மார்கழி மாதத்தெல்லாம் 6:48க்கு சூரிய உதயம் உண்டாகும்.
அது பஞ்சாங்கத்துல இருக்கா?
இருக்கும் பஞ்சாங்கத்தில் சூரிய உதயம் எப்படி இருக்குதுன்ட்டு.
இல்லை, நாம யோகம் எதுக்கு பார்க்கணும் ஆக்சுவலாக?
நாம யோகம்
நாலுனா உங்களுக்கு நாலை வச்சு
நட்சத்திரம் நீங்கள் என்ன விதை
இல்லை, டெய்லி பார்க்கணுமா?
யோகம் டெய்லி பார்க்க வேண்டாம்.
டெய்லி பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு செயல்.
நம்ம பிறக்கையிலே என்ன யோகத்தில் பிறந்திருக்கோம்னு பார்த்துக்கோங்க.
ஆமாம்
அதை பார்த்துக்கிட்டீங்கன்னு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம்.
என்னுடைய ரிசர்ச் யோகம் அதில் வந்து லண்டன் ராயல் ஃபேமிலியில் டயனான்னு ஒரு மருமகளை வெளி குடும்பத்திலேருந்து எடுக்கிறாங்க.
இருக்காங்க.
அவளுக்கு வந்து பிரித்தி யோகம் ரெண்டாவது யோகம். அதே குடும்பத்தில் பிறந்த சார்ஜ் இருந்தார்ல, அவரோட அண்ணன் எட்டாவது எட்வர்டு, ஏழாம் எட்வர்டோடைய பையன், எட்டாவது எட்வர்டு மொத பையன். அந்த மொத பையன் பிறந்தது இது ரெண்டாவது யோகம், அது 19வது யோகத்தில் அவர் பிறக்கிறாரு.
ம்.
அது ரெண்டுமே புதனுடைய யோகம், லவ் அண்ட் அஃபெக்ஷன். அது அரச பதவியே எனக்கு வேண்டாம், ஊரன் பொண்டாட்டி என் காதலி, நான் அவளோட இருக்கிறேன்ட்டு பதவியை ரிசைன் பண்ணார்.
வேணாம்.
இது என்ன பண்ணுச்சு, புருஷன் பிள்ளைங்க எல்லாம் கௌரவமான வாழ்க்கை இருக்குது. அப்படி இருந்தும் கூட அந்த வந்து ஏதோ இந்த ட்ரக்கெல்லாம் பழகி இருந்ததுனால she not have a stable mind.
Mind clear, mind mind.
She changed her attitude. She make a divorce and company with a boyfriend. அப்படி எக்ஸிஸ்ட் பண்ணதுக்கு ராயல் ஃபேமிலி விடாது, போட்டு தள்ளிருச்சுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. அது போல் அந்த யோகம்னு ஒன்று இருக்குது. அதுலேயே வந்து சித்த யோகம்னு ஒன்று இருக்குது, சிவ யோகம்னு ஒன்று இருக்குது. 20வது யோகம், 20வது யோகன்றது புதனுடைய இதுதான். ரெண்டாவது இது விஸ்கம்பம் முதல் யோகம், பிரித்தி வந்து ரெண்டாவது யோகம்.
ஆமாம், விஸ்கம்பம்.
விஸ்கம்பம் சனினா அடுத்த நட்சத்திரம் ஆயுள்ய நட்சத்திரம் வந்து பிரித்தி யோகத்துக்குடையது. அதுக்கு அடுத்த நட்சத்திரம் மக நட்சத்திரம் வந்து ஆயுஷ்மான் அப்படின்ற யோகத்துக்கு உள்ளது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அம்பானி அதானி அப்படின்னு. இந்த அதானிக்கு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஃபைனான்ஸ் சப்போர்ட்டு சொல்லி பிரிஸ்பனில் கோல்டு மைனிங் எல்லாம் எடுத்தாங்க. இவங்களுக்கு அவங்க கேரண்டி கொடுத்தா அவங்க எடுக்கிறாங்க. என்ன இவ்வளோ 120 கோடி மக்களுக்கு இவங்க தான் ரெப்ரசன்டேட்டிவா? சிவன் விடுவாரா? என்னென்ன பண்ண சாவு நல்ல சாவு வராது, புரியுறதா? அதே சமயத்தில் எலிசபெத்தோட விக்டோரியாவுடைய மகன் அவர் இந்தியாவுக்கெல்லாம் வந்துட்டு வந்தார். அவங்க அம்மா 92 வயசு வரைக்கும் இருந்தா, இவர் 72 வயசுல தான் அரசனாவே ஆக முடிஞ்ச. இப்போ சார்ஜ் ஆன மாதிரி. இது வந்து it is not luck, it is ஒரு மாதிரியான ஒரு இது. அந்த மாதிரி அந்த யோகங்களுக்கு ஒரு பலன் இருக்கு. காலத்தோடு அனுபவிக்கிறது இந்த என்னது ஆயுஷ்மான் மூணாவது யோகத்தில் பிறந்தான். ஊராம்ட்டு சொத்துக்கு இவன் காலத்தில் இவன் ரெப்ரசன்டேட்டிவ் கோடிக்கணக்கான சொத்துக்கு இதுன்னா 13 டிக்கெட்டை சூட் பண்ண என்ன, எது பண்ண என்ன, டோன்ட் கேர்னு போய்கிட்டு இருக்காரு இந்த ஆள். ஒரு துணி வியாபாரி. அது எப்படி அதிர்ஷ்டம் அப்படி ஏறி போகுது. அது வந்து அது அதில் பிறந்துட்டாக்கா அதை அனுபவிச்சு தான் தீரும்.
அப்ப ஜாதக கட்டங்களோட யோகம் வந்து ரொம்ப முக்கியம்.
விதை கசகசா மாதிரி இருக்குது ஆலம் விதை. ஆனால் இவ்வளோ பெரிய விருட்சம் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அது தொட்டியில் வச்சு வளர்க்க முடியாது.
தெரியாது. ஆமா.
அதே போல் அந்த விதை நட்சத்திரம், கர்மா, அதிர்ஷ்டம், யோகம், எதுக்கு நீ பிறந்திருக்க அப்படின்ற கோர் ஆஃப் கேரக்டர் is யோகம். அதில் பூர்வ புண்ணியம்லாம் இருக்குது. வரியான் யோகத்தில் பிறந்திருக்காங்க, வியாதிபாத யோகத்தில் பிறந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அப்படி மாற்றியே விட்டுருவாங்க, கர்மங்களை வந்து மாற்றியே விட்டுருவாங்க. பாவிகளாக இருந்தாலும் நீ பாவம் பண்ணான்னா புண்ணியம் பண்ணான்னு, சிவராத்திரி எனக்கு எதிர்க்க நின்றுட்டாடா, சார்ஜ் ஆகி போயிட்டாடா, நீ குபேரன் ஆயிடுவாயிடா, மன்னன் ஆயிடுவாயிடா அப்படின்னு சொல்லலை. வரியான் யோகத்தில் பிறந்த பையனை குபேரன் அப்படித்தானே இது பண்ணுறாரு. ஒரு மன்னனோட மகன் மாற்றான் தாய் வந்த உடனே தாய் இல்லாமல் அது என்ன பண்ணுது, அப்பா கிட்ட அங்கீகாரம் இல்லாமல் வெளியே அடித்து விரட்டிடுறாங்க. சிவராத்திரி அன்னைக்கு அது நெய் மணக்க பிரசாதங்கள்லாம் அப்படியே உடம்பெல்லாம் ஊறுது, அது சாப்பிடணும் போல இருக்குது, கோயிலுக்குள்ளே பூந்துருது, அதை திருடுது, அதை திருடுறதுக்கு விளக்க தூண்டி விடுது. இது திருடுறதை பற்றி கவலைப்படலை, விளக்கு தூண்டி விட்டது புண்ணிய கணக்கில் இருக்குது. ஓடுது, மற்றவங்க விரட்டுறாங்க, ஓடுது. ஓடுனா சிவ சந்நிதி அப்படியே ஒளி மயமாக இருக்குது, பூத கணங்கள் இப்படி ஒதுங்குது, அவர் சார்ஜ் ஆகிடுறார். அடுத்த பிறப்பில் நீ மன்னன், குபேர சொத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு குபேரன் அப்படித்தான் பிறந்தார். அது பெருமாளுக்கே கடன் கொடுத்தார் லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, புரியுறதா? அத்தோடு இல்லை, ராவணனுக்கு அவர் சித்தப்பா. டேய் நீ இந்த நாட்டை வச்சு ஆண்டு கொடான்னு இலங்கையை கொடுத்துருக்காரு. புரியுறதா? It's quality, it is not யோகம்ன்றது வந்து நீ அந்த யோகத்துக்கு பிறந்திருக்கியா, அவ்வளோதான். இதை பாருங்க, வியாகத யோகம் 11 என்னவோ வியாகத யோகம்னு ஒன்று. அந்த யோகத்தில் நம்ம எடப்பாடி பிறந்தார். வியாகதம்னு அடியாள் தடியாள் ஒரு கூட்டம். அந்த என்ன சொன்னேன், இந்த மருத்துக்கள் அப்படின்றவங்க 7 பேர். அதை இந்திரன் பிச்சு விட்டுறான். அதிதி கர்ப்பத்துக்குள்ளே அதை பிச்சு விட்டுறான். காற்று வடிவத்தில் போய் அது வந்து பிச்சு விட்டுறான், ஸ்ப்ளிட் பண்ணுறான். 7 14 14 28 28 இப்படி 40 அப்படி வளர்ந்தது. வளர்ந்தா அந்த கூட்டத்தை எல்லாம் இந்த இடி, இந்த மின்னல், இந்த காற்று, இந்த ரேடியேஷன், இது எல்லாம் அது வடிவத்தில் இருக்குது. அப்போ இது நல்லது. என்னது, அக்ரிகல்ச்சரல் டூர் போன பிள்ளைங்களை ஃபயர் பண்ணி ஜெயலலிதா விட்டு தீர்ப்பு சொல்கிறேன் இன்னைக்கு. அப்படி 2 பொம்பளை பிள்ளைங்க அந்த ஆடை எரிஞ்சு போனதுனால வெளியே பசங்க நிற்கிறாங்கன்னு வராமல் உள்ளேயே இருந்து செத்துச்சுங்க.
துணி இல்லாமல் வெளியே வரக்கூடாதுன்னுட்டு. அப்போ இதெல்லாம் படைப்பலன் தானே. ராமதாஸோட போன எலெக்ஷனில் கூட்டு, இந்த எலெக்ஷனில் நீ வந்தாவா வராட்டினா போ, எப்படி ஜெயிக்க போகிறோம்னே தெரியல. ஒரு 1,00,000 ஓட்டை காணுமா கோயம்புத்தூரில், ஓட்டே போடலையாம்.
அது கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல மேடம், எல்லா ஸ்டேட்லயும்.
எங்கள் வீட்டிலேயே 5-6 ஓட்டு, எங்கள் வீட்டுக்காரர் வீட்டு ஓட்டெல்லாம் காணும்.
கோயம்புத்தூர் மட்டும் சொல்றாரு.
அதை நான் சொல்லலை, நான் ஓட்டு போட்டு வெளியே வர்றேன் தம்பி, நான் ஓட்டு போட போகிறேன், தம்பி ஓட்டை போட்டுட்டு வெளியே வந்துச்சு. அவர் ஐஜி, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, சும்மா சாதாரண மனுஷனாட்டம் போய் பூத்தில் போட்டுட்டு வர வேண்டியது தான். அந்த வியாகத யோகத்துக்கு அதிபதி வந்து வஸ்துக்கள்னு போட்டிருக்கோம். இந்த வஸ்துக்கள்ன்றது இந்த 1 7 ஆகுறது, 7 14 ஆகுறது, அப்படி மல்டிப்ளிகேஷன். அந்த யோகத்தில் அந்த கோர் ஆஃப் கேரக்டர் இருக்குது, பூர்வ கர்மா இருக்குது, பாவம் புண்ணியம் பேலன்ஸ் இருக்குது. அந்த சூல யோகம்னு 9வது யோகம் இருக்குது. அதில் வந்து பார்வதி வந்து சிவன் சொல்கிறத கவனிக்காமல் இருந்ததுனால பாம்பா போகிறா அப்படின்னு சாபம் போட்டுறாரு. அது பாம்பா வருது, நல்லா தபஸ் பண்ணி பண்ணி மனுஷியாகிடுது. மனுஷியானா அங்கே இப்படி மண்ணை பிடிச்சி அவள்கிட்ட கொடுத்தா திருமாங்கல்ய மாட்டம் இருக்கான். அது வந்து அவன் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லி அதுக்கு பாடு போகும். இது இருந்த இடத்துல அப்படி ஒரு புற்று மாரியம்மனா வந்துடுது. அதுக்கப்புறம் சிவன் தேடி வந்து அது மணப்பாங்க. தெய்வம் டீப்ரொமோட் ஆகி பூமிக்கு வந்தால் அது தெய்வ கலைகளை எல்லாம் காமிக்கும். சூல யோகத்தில் பிறந்தது தான் நம்ம விக்டோரியா, இந்த இப்போ இறந்துச்சே எலிசபெத்து.
எலிசபெத்.
அவங்க பாட்டி வந்து சோபன யோகத்தில் பிறந்தது. அது எல்லாமே அதை தேடி வந்துச்சு. இதுவும் பெரியப்பா இருந்தார், பெரியப்பா பதவி வேண்டான்னு போயிட்டார். எட்வர்ட், எட்டாம் எட்வர்டு சார்ஜ் இருந்தார், ரொம்ப நாள் இருக்கலை. அவருக்கு சீக்கிரம் அவர் கொஞ்சம் குடிப்பார், நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு போல இருக்க, அவரும் சீக்கிரம் போயிட்டார். போனால் இந்த எட்வர்டு இன்னும் உயிரோடு இருக்கார். அது வந்து தம்பி மகளையே நீயே பதவியை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டார்.
அவருக்கு அந்த அம்சம் இல்ல.
இல்லை, she have a சூல யோகம், she is one of the Parvathi, she is have இசித்துவம்னு சொல்கிறோம்ல, அஷ்டமா சித்திகளில் இசித்துவம்னு ஒன்று சொல்கிறான். சிவ தத்துவத்தில் அங்கே வந்து என்னது சுத்த வித்தை, இசித்துவம், சிவம், பரமசிவம், சிவ சி அப்படின்னு தான் அந்த 5 இது வந்து கடைசியில் முடியும். சிக்கு உடம்பு கிடையாது, சிவாவுக்கு பார்வதி இருக்கிற மாதிரி தோணுமே ஒழிய சோலும் பாடியும் அசம்பிள்டு.
பரசுக்கு வந்து 5 முகமும் இருக்கும். பஞ்சபூதங்களை கண்ட்ரோல் பண்ணுவேன். இசித்துவத்துக்கு எல்லாம் தன்னை தேடி வரணும், நம்ம எதையும் தேடி போகக்கூடாது. இப்போ நினச்சிக்கிட்டே இருப்போம், என்னடா அது இன்கம் டேக்ஸிலேருந்து ஒரு லெட்ரு வந்து கிடக்கு, இது யாரை போய் பார்க்குறது அப்படின்னு விடுறேன். ஒரு பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். என்னென்னு கேட்டால், மேடம் உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ண வந்திருக்கேன், என்ன விஷயம்? மேடம் நான் இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணுறேன் மேடம், இன்ஸ்பெக்டர் மேடம், நான் கன்சல்ட் பண்ண வந்தேன். சரின்னு கேட்டேன், இந்த மாதிரி லெட்டருக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் என்ன விளம்பர போர்டு வச்சுருக்கீங்களா? அதுக்கு நாங்கள் பார்த்துட்டு எழுதி போட்டிருப்போம், அது ஒன்றும் இல்லை, உங்கள் ஆடிட்டர்கிட்ட சொல்லி ஒரு லெட்ரு போடுங்க. அவர் ஒரு இது அக்கௌண்ட்டு காமிச்சாருன்னா he will be stamped, income tax இது பண்ண ஸ்டாம்ப் பண்ணி உங்களுக்கு இது வாங்கி கொடுத்துருவாங்க, நத்திங் அப்படின்ட்டு போவோம். இசித்துவம்னா நம்மளை தேடி வரணும். அப்போ என்ன பண்ணணும்? வாக்கு, மனசு, காயம் மூணும் புனிதமானதாக இருக்கணும். சுத்தமானதாக இருக்கலாம், அது வேற விஷயம்.
புனிதமா.
அதை ஆப்ரேட் பண்ணாட்டினா அது சுத்தமானதாக இருக்கும், but it is not useful. But அது என்னவோ ஒரு வயசில், ஒரு 3 வயசு 4 வயசில் ஏதோ ஒரு அம்மா போட்டுருச்சு சரின்ட்டு அது வந்து பிச்சை நெல் வாங்கிட்டு வந்து பொங்கல் வச்சு மாவிளக்கு வச்சு அந்த மாரியம்மனை போய் ஒரு அங்க பிரதிஷ்டனை பண்ணிவிட்டு அப்படி குளிச்சுட்டு வந்தால் அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் என்னவோ ஒரு வித்தியாசமாக இருக்கும். அவங்க வந்து ஆர்டினரி மக்களை தொட மாட்டாங்க. அந்த 3 வயசுலேயே அந்த குழந்தை எப்படி ஞானசம்பந்தர் பாடினாரோ, சிவபெருமான் அவர் உடம்பை பயன்படுத்தி அவர் நாக்கு வழியாக சோடுடைய சிவியன் அப்படின்னு பாட ஆரம்பித்தாரோ, அது போல் the body is employed by a divine sources, automatically it will be predicted, prediction comes true. ஒரு நாளைக்கு டெட்ராய்டெல்லாம் இப்படி உட்காந்துக்கிட்டு வெண்டைக்காயை சாம்பார் பண்ணுறதுக்காக கத்தியை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி வெட்டிக்கிட்டு இருந்தேன். அம்மா கையை வெட்டி விடுனா ட்ராவை திறந்து நைஃபை தூக்கி போட்டுவிட்டு இப்படி உடச்சி உடச்சி சாம்பார் வச்சேன். ஏன்னா எங்கள் அப்பாவுடைய வார்த்தை பலிக்கும். என் கையை வெட்டிவிட்டா நாளைக்கு நான் அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுல்ல. அவர் சொன்னார், கையை வெட்டிக்கிற பிற பார்த்துமா அப்படின்னு. இப்படி வெட்டிக்கிட்டு இருந்த பார்த்தாரு, அப்படியே கோயிலை சுற்றிட்டு இப்படி வந்தவர் கிச்சனில் வந்து இப்படி பார்த்தார். அந்த மாதிரி அந்த வாக்குன்றது செய்யாருன்னு ஒரு இடத்துல ஒரு ஜோசியர் இருக்கிறாருன்னு நவாப்பும் அவருடைய அசிஸ்டண்ட்டும் அங்கே வந்தாங்க. வந்துட்டு நீ என்ன சொன்னாலும் உன்னை பொய்யாக்க போகிறேன் அப்படின்றாரு. என்ன அவங்க அரசர்கள்ல என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு குருவியை கொடுத்து, இந்த பாரு நான் ஒரு குருவி வச்சுருக்கேன், இந்த பிடிச்சி வச்சுருக்கேன், இந்த குருவியை பொழைக்கும்னு சொன்னீங்கன்னா இந்த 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 கத்தி வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் வெட்டி போடுவேன். இது இருக்குது, இந்த இது இப்படி இப்படி தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கு, இந்த சின்ன கத்தியால் அது வெட்டி போடுவேன்.
சாகும்னு சொன்னீங்கன்னா கையை விரித்து விட்டுருவேன், பறந்துடும். எதை சொல்கிறியோ அதை பொய்யாக்குவேன் அப்படின்னு சொன்னது. அவர் ஒரு 3 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறாரு, அது பொழைச்சிக்கும் அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இப்படி தானே கட்டவரல்ல அந்த குருவி இங்கே இருக்குது, இப்படி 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 இருக்குது தலையாட்டிக்கிட்டு. இவர் கத்தியை எடுத்துக்கிட்டு இப்படின்றாரு, அது கத்தி வருதுன்னு தெரியுதுல்ல, தலையை எங்கிட்டு வச்சுக்குது, இங்கே கையை வெட்டுது அப்படிங்கிறாரு. டெங்குன்னு பறவை பறந்துருது. சோசியர் சொன்னது பழிச்சிச்சா? அதுதான் மனசு, காயம், வாக்கு சுத்தம் இருக்கணும். அதே போல் தர்மர்களாக இருக்கணும். 5000 ரூபா வந்த உடனே நகையை போய் திருப்பிக்கிட்டு வர்றோம்னாக்கு பலிக்காது. அது அந்த 4 பேருக்கு இப்போ போடணும்னு இருக்க 4 பேருக்கு போட்டுட்டு போயிட்டோம்னா அது பாடு பலிக்கும். இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். பஞ்ச.